எப்பப்பப்பப்பப்பா வெயில் என்னமா கொளுத்தி எடுக்குதுன்னு வருத்தப்படாமல் வெயிலை யூஸ் பண்ணி சமாச்சாரம் நிறைய பண்ணலாம். அதில் வந்து இது வந்து எபிசோட் ஒன் ஆஃப் வெயிலும் நானும் சீரீஸ். இப்போ நம்ம தாளிப்பு வடகத்துக்காக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், ஒரு ஒன்றரை கிலோ போல். இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கணும்னா அப்பா விடிஞ்சிரும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி சாப்பரில் போட்டு இழுத்துட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. இந்த சின்ன ஸ்பூன்றதுனால மூணு ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு பெரிய ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய கல்லுப்பை போட்டு நல்லா கலந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுருங்க. அப்புறம் மறுநாள் வந்து இதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் சோம்பு, ஐம்பது கிராம் கடுகு, அப்புறம் ஐம்பது கிராம் வந்து வெந்தயம், அப்புறம் இன்னொரு ஐம்பது கிராம் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க.
உளுந்தம்பருப்பு,
அப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலையை கொஞ்சம் கிள்ளி போட்டு எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி காமிக்கிற பவுல் நிறைய ஊற்றி நல்லா கலக்கி ஒரு நாள் வெயிலில் வச்சு சேர்க்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஒரு ஸ்பூன் பெருங்காயம், விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்.
அப்புறம் மறுநாள் வந்து காஞ்சதுக்கப்புறமா கையினையை தேய்ச்சிட்டு அதை நல்லா உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிச்சி நல்லா கொளுத்துற வெயிலில் கொளுத்தி எரியட்டும்னு ஒரு பதினஞ்சு நாள் விட்டுறணும். பதினஞ்சு இருபது நாள் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இது வந்து சாம்பார், பருப்பு, கீரை, ரசம் இதுக்கெல்லாம் கூட மீன் குழம்பு கூட அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வெயிலில் கோட்டை விட்டுறாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சாண்டி விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக சுவைக்கலாம், ஆரோக்கியமாக வாழலாம். பாய்.